ஆ,
கையில.
அவரை பாரு, அவர் தானே.
சரி, சரி,
ஆ, அப்படியே கீழே இறக்கி வச்சிருக்காங்க.
கீழே கொடியை பிடிக்கிறாங்க.
அங்க பாரு, ராஜ் பொம்மை மாதிரி.
பைசா இருக்கு தெரியுதா?
இந்தா எடு எடு எடு. நீ எடு பத்து.
வாழ்க்கை எடுத்துக்க வீடியோ. சரி, தூக்கலாமா?
கணேசன் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஜவஹர் அண்ணா எப்படி இருக்கீங்க? எங்க ஊர்ல கோயில் திருவிழா, அம்மன் கோயில். நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. இப்போ மதியம் கோயில் திரு கோயில் பூஜை முடியவும் சாப்பிடணும். கோயிலே அன்னதானம் போடுவாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஈவினிங் வந்து எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. பொங்கல் வைப்பாங்க. இதே கோயிலுக்குள்ளதான். சூப்பரா இருக்கும். குட்டி கோயில் தான், அம்மன் மட்டும்தான் இருக்கும் உள்ள. அந்த பக்கம் பால் குடத்தை பாப்போம். நான் நல்லா இருக்கேன். வெண்பொங்கல் சாப்பிட்டேன். சூப்பர். நாங்க காலையில வெண்பொங்கல், இட்லி. அக்காவோட பாப்பா தான் பால் குடம் எடுக்கிறாங்க. அதனால அவங்க வீட்டுல சாப்பாடு இன்னைக்கு. கோயிலுக்குள்ள போறதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு பால் குடம் எல்லாம். High five. ஆமா, நம்ம அடிச்சுக்கோங்க அடிச்சுக்கோங்க.
கோயில் பேர் வந்து அரசூர் நங்கையம்மன் கோயில்.
ஆ கூப்பிடு.
லைவ் அப்படியே தொடர்ந்து எல்லாரும் பார்த்துட்டே இருங்க. உள்ள போய் நம்ம அம்மனையும் பார்த்துட்டு வந்துடலாம். வெயிட் பண்ணீங்கன்னா. நேதாஜி அண்ணா, சரண்யம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க? முருகா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. என்ன சமையல்? சமையல் கிடையாது. எங்க அக்காவோட பாப்பா வந்து பால் குடம் எடுக்கிறனால சாப்பாடு வெளியே சொல்லிட்டாங்க. காலையில வெண்பொங்கல், இட்லி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், வடை, கேசரி. இன்று my birthday. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நேதாஜி அண்ணா. ஜூஸ் குடுக்குறாங்க, எல்லாரும் ஜூஸ் குடிக்கிறாங்க பாருங்க. உங்க யாருக்காவது ஜூஸ் வேணுமா? கையை தூக்குங்க, வாங்கி தரேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி சரண்யாமா. நான் பேசுறது கண்டிப்பா கேட்காது. எனக்கு பொங்கல் வேணுமே, அக்கா வீட்டுல இருக்குது, வாங்க சாப்பிட. ஈவினிங் பொங்கல் வைப்பாங்க ஆறு மணிக்கு. கண்டிப்பா எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. நேதாஜி அண்ணா நீங்க தானே பேச சொன்னீங்க, பேசிட்டேன். என்ன கோயில் பெயர்? இருங்க கோயில் பேரை காட்டுறேன், வாசிங்க. அரசூர் நங்கை அம்மன். அம்மன்.
நான் தூக்கம்
ஜூ ஆமா, நம்மளே போய் வாங்குவோமா? ஜில்லுன்னு இருந்து குடிச்சா தொண்டை கட்டிக்கிறோம். கிடையாது, அரசூர் நங்கை அம்மன். ஆ வாங்கி குடிங்க. My birthday treat அது. வாங்கி குடிச்சிட்டா போச்சு. இந்த போவோம் பக்கத்துல.
நல்லா உட்காந்துக்கோ, நல்லா பின்னாடி ஏறி உட்காந்துக்கோ. நல்லா உட்காந்து என்ன இருக்கு? ஜாமான் இருக்கு, விளையாட்டு பொருள் இருக்கு.
நம்மளும் ஜூஸ் வாங்கியாச்சு. தெரியுதா எனக்கு தான் தெரியல.
கூட்டத்துல உங்களால வச்சிருக்க முடியாது. ஏய்,
குடிச்சாச்சு.
கூட்டத்துல அவ்வளவு வச்சிருக்க முடியாது. உம்மாட்ட கொடுங்க. என்ன
குடிங்க குடிங்க. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, குடிக்க முடியாது. நேதாஜி அண்ணா. அது யாரு, எது யாரு,
உட்காந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அன்னைக்கு. ம் அந்த ஆகாது.
யாருன்னே தெரியாது.
அவ ஸ்கூல் முடியும், அம்மா லீவ் போடாம கூட்டி போயிட்டாலாம். இந்தா
இன்னொரு டம்ளர் குடிச்சா சளி பிடிச்சுக்கிறோம். அடுத்த லைவுக்கு பேசவே முடியாது.
அது ரெண்டு மணிக்கு வந்துருவாங்க அண்ணா.
ஜூஸ் குடிக்கல, படம் குடிச்சிட்டேன்.
ஜில்லுன்னு இருக்கு என்னோட ட்ரீட். அப்படிதான் ஜில்லுன்னு இருக்கும். ஆமா, நேத்தாஜி அண்ணாவும் குளு குளுன்னு இருப்பாங்க. அவங்க கொடுக்குற ஜூஸும் ஜில்லுன்னு தான் இருக்கும்.
ஆமா, சார்ஜர் வச்சிருக்கா.
அவ்வளோதான், எல்லாரும் இப்போ வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஹலோ.
போயிட்டு பன்னெண்டு மணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
மிஷின்லாம் அவ்வளோ.
அன்பார்ந்த தாய்மார்களே, ஆன்மீக பெரியோர்களே, அனைத்து சமுதாய மக்களே, தென்காசி எல்லா சாமி பாளையத்தில் வீட்டிற்கும் அரசூர் நங்கையம்மன் கோவில் கொடை விழா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று தினங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
போதும் போதும். பிவி கணேசனுக்கு ஒன்று கொடுங்க. கணேசன் அண்ணா இல்லாததா? தென்காசி.
இன்று இப்பொழுது பால்குடம் வந்து குழந்தைகள் பால்குடம் வந்து அம்மனுக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னோட சேனல்ல பாடல் போட்டிருக்கேன், கேட்டிங்களா இல்லையா? நான் யூடியூபே போய் ரொம்ப நாள் ஆச்சு.
அருள்மிகு எல்லா சாமி அடிப்பாளையத்தில் வீட்டிற்கும் அரசூர் நங்கையம்மன் கோவில் கொடை விழாவை காண வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக.
அது ஜூஸ் அண்டா அண்டாவா வச்சிருக்காங்க. என்ன இப்போது அதிகம் வருவதில்லை.
ஆமா வாங்க.
கமிட்மெண்ட்ஸ் அதிகமாகி விட்டதால் யூடியூப் பக்கமே வர்றதில்லை.
சும்மாவே போயிட்டு வர மாட்டேங்க.
கால் பண்ணுங்க கண்டிப்பா.
வாங்கி போட்டு
அவ்வளோதான், எல்லாரும் பால் குடம் இறக்கி வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு, விரதம் விடுறதுக்கு.
ஆமா, உங்க வேற வச்சிருந்தாரா வண்டி? ஆமா மாமா நப்ப வச்சுதான் வச்சுறியா?
கூட்டம் குறைஞ்சிச்சுன்னா நம்ம போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம்.
தென்காசி எல்லாசாமி பாளையத்தில் வீட்டிருக்கும் அரசூர் நங்கையம்மன் கோவில் கொடை விழா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று தினங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அம்மனுக்கு ஐம்பத்தி ஒரு பால் குடங்கள் மிக சிறப்பாக வந்து கோவிலுக்குள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். கோவில் கொடை விழாவை காண வரும் பக்தர்கள் அனைவரையும் வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம்.
கண்டிப்பா சாமியை காட்டுவேன். ஓஹோ, அம்மா வந்தாங்களா? ஆமா, எல்லாருமே வந்திருக்காங்க.
வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்க அம்மா.
இப்படிக்கு விழா கமிட்டியாளர்கள் எல்லா சாமியார் பாளையம் தென்காசி தென்காசி எல்லா சாமியார் பாளையத்தில் வீட்டிருக்கும் அரசு ரங்கையம்மன் கோவில் கொடை விழா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று தினங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவில் கொடை விழாவை காண வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
ஒரு மாதிரி கிளார் அடிக்குதுல.
வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு வரவேற்கின்றோம். அனைவரும் அரசு அருட்பிரசாதம் பெற்றுச் செல்லும்படி உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
எண்பத்தோரு பால் குடமா? எண்பத்தொன்னு இல்ல, ஐம்பத்தொன்னு.
இப்படிக்கு விழா கமிட்டியாளர்கள் எல்லா சாமியார் பாளையம் தென்காசி.
லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரையும் தான் நானும் கூப்பிடுறேன். அம்மனை காட்டுங்கள், அதானே கிஃப்ட் நீ கொடுக்கும் பர்த்டே கிஃப்ட்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக பெரியோர்களே, அனைத்து சமுதாய மக்களே, அரசு ரங்கையம்மன் கோவில் கொடை விழாவை காண வந்திருக்கும் பக்த அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
கண்டிப்பா. இப்ப கூட்டம் அதிகமா இருக்கு நேதாஜி அண்ணா. கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா.
குடிக்க பாருப்பா ஒரு டப்பாவும்
தென்காசி எல்லா சாமிநாடு பாளையத்தில் வீட்டிற்கும் அரசர் கோவில் கோயிலாவை முன்னிட்டு கோயிலுக்கு முன்பாக அமைந்திருக்கும் ஜெகநாத ராஜா திருமண மண்டபத்தில் வைத்து கோவில்
சாமியை தானே சொல்றீங்க?
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் பக்தர்கள், தாய்மார்கள், ஆன்மீக பெரியோர்கள், அனைத்து சமுதாய மக்களும் வந்திருந்து இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அரசர் அம்மனின் அருட்பிரசாதம் பெற்றுச் செல்லும்படி உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். இப்படிக்கு விழா கமிட்டியாளர்கள் எல்லா நாயுடு பாளையம் தென்காசி.
ஓ, என்னோட அம்மாவையா? சரி சரி, கண்டிப்பா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, தென்காசி எல்லா நாயுடு பாளையத்தில் வீட்டிருக்கும் அரசர் மங்கையம்மன் கோவில் கொடை விழா ஞாயிறு திங்கள் இன்று செவ்வாய் மூன்று தலங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவில் கொடை விழாவை முன்னிட்டு இப்பொழுது அம்மனுக்கு பால்குடம் வந்து அம்மன் கோவில் முன்பாக அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கொடை விழாவை காண வந்திருக்கும் பக்தகோடிகள் அனைவரையும் வருகை என அன்போடு வரவேற்கின்றோம். இப்படிக்கு விழா கமிட்டியாளர்கள் எல்லா நாயுடு தென்காசி. தென்காசி எல்லா நாயுடு பாளையத்தில் வீட்டிருக்கும் அரசர் கோவில் கொடை விழா ஞாயிறு திங்கள் செவ்வாய் மூன்று தலங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நான் வந்து சரி கட்டியிருக்கேன்.
கோவில் கொடை விழாவை காண வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
வயலட் கலர் சாரி, பிங்க் இல்ல, வயலட்.
வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், அரசர் அம்மனின் அருட்பிரசாதம் பெற்றுச் செல்லும்படி உங்கள் அனைவரையும் வருக வருக.
ஆ, நல்லா இருக்கேன்.